மக்களே, welcome back to our channel venil vlogs. அதாவது ஐயப்பனோட கால் தடம் நம்ம ஊர் செஞ்சுக்கிட்ட பக்கத்துல இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா மக்களே? ஆமாங்க, எனக்கே கேட்கும் போது முதல்ல ஷாக்கிங் தான் இருந்துச்சு. நான் செஞ்சி பக்கத்துல ஐயப்பன் குடிகொண்டிருக்காருன்றத பார்த்தே ஆகணுமே. சரி, அதுக்காக நம்ம ஊர்ல இருந்து கிளம்பி இப்போதைக்கு நான் பேசுறதே கோயிலுக்கு மேலே தான் பேசிட்டு இருக்கேன். வாங்க, உங்களுக்கு கோயிலோட அவுட்ரு எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்குறேன். கீழே ஆல்ரெடி வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காங்க, அதாவது எப்படின்னா அபிஷேகம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு கோயிலோட அவுட்ரு எல்லாமே பார்க்குறேன். ஸோ ஐயப்பனோட அருள் உங்களுக்கு எல்லாருக்கும் பரிபூர்ணமாக கிடைப்பதாக மறுபடியும் உங்களை சேனலுக்குள்ளே அன்போடு அழைக்கிறேன். கருப்பண்ண சுவாமி. இது முதலாக எங்க விநாயகர் சன்னதி இருக்கு. அதை தொடர்ந்து கருப்பண்ண சாமிக்கு தற்போது அபிஷேகம் பண்ணிட்டு இருக்காரு ஐயா. அப்படியே வாங்க, உங்களுக்கு கோயிலோட அவுட்டர் காட்டுறேன். இது அவுட்டர். ஓ, இங்க பாருங்க, கீழே கோயிலுக்கு போறவங்களாம் குரு பூஜை பண்றதுக்காக இங்க வச்சிருக்காங்க போல. இது கோயிலுக்கு அடியில இருக்கு இந்த இடம். சும்மா வேற மாதிரி இருக்குல்ல, கோயிலும் வித்தியாசமா இருக்கு, பயங்கரமா இருக்குங்க. ஏன்னா சிலை வழிபாடுன்றது நான் ஐயப்ப சபரிமலை பக்கத்துல இருக்கு, நிறைய ஊர்ல இருக்கு அப்படின்னு போல. ஆனா இங்க கோயில் கட்டி எழுப்பி ஐயப்பனுக்கு ஒரு ஐயப்பனும் நமக்கு எல்லாருமே இது இல்லாம இங்க இப்போ ரீசெண்டா வர சபரிமலை போயிட்டு அங்க சாமி பார்க்க முடியாதவங்க இங்க வந்து ஐயப்பன் நெய்யை உடைச்சு தேங்காய் அபிஷேகம் பண்ணி போயிருக்காங்க. ஏன்னா அங்க கூட்ட நெரிசல் அதிகமாயிருச்சு அப்படின்றதுக்காக. சபரிமலை என்ட்ரன்ஸ் எப்படி இருக்குமோ அப்படி ஏதாங்க இருக்கு. கீழே நம்ம நெய் தேங்காய் உடைப்போம்ல, அந்த மாதிரி ஒரு இடமும் இருக்கு. கீழே வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு பக்கமே உங்களுக்கு கருப்பண்ணசாமி இருக்கு. என்ட்ரன்ஸ் வந்து கன்னிமலை கணபதி விநாயகர் இருக்காரு. ஸோ மேல அங்க பின்னாடியா
பின்னாடிங்க ஐயா, போய் பாருங்க.
மேல ஏறணுமா?
அது பாறை வழி விட்டுக்கிற மாதிரி அந்த வழியில ஏறி பாருங்க.
ஆமா, மஞ்சுமாதா தேவியா? ஐயா கீழே மஞ்சுமாதா தேவி மேல இருக்கு அப்படின்னாங்க. அப்ப நம்ம அங்கதான் நம்ம இன்ட்ரோவே பேசியிருந்தோம். வாங்களேன், எப்ப இருந்தாலும் ஒரு வேளை வந்தீங்கன்னா அந்த மேல ஏறுங்க படியில. சாமியே சரணம் ஐயப்பா. இதான் மஞ்சுமாதா தேவியை பாவிச்சு வழிபட்டு இருக்காங்க. அம்மாவோட அருள் உங்களை எல்லாருக்கும் பூரணமா கிடைப்பதாக. கவலைப்படாதீங்க மக்களே. ஐயப்பன் இப்போ கேரளாவில் மட்டும் இல்லை, நமக்காக நம்ம ஊர் செஞ்சுக்கிட்ட பாதுகாப்பா வாங்க. இங்க பள்ளம் இருக்கு. ஸோ அதனால மஞ்சுமாதா தேவி வந்தீங்கன்னா இங்க மலைக்கு மேல தரிசிங்க. அதனால கண்டிப்பா நான் கேட்டதும் அதிசயப்பட்டேன். வீடியோல நண்பர் ஒருத்தர் ஒரு வீடியோல போட்டிருந்தாரு. சரி நானும் போகணும் போகணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். ஆனா என்னால வர முடியல. இன்னைக்கு எப்படின்னா போகணும்னா காலையில கொஞ்ச நாள் தடங்களா இருந்தது, போலாமா வேணாமான்னு. ஆனா ஐயப்பன் எப்படியோ நமக்கு தரிசனம் கொடுத்துட்டாருங்க. இப்போ ஒண்ணுமே உங்களுக்கு உள்ளார கீழே பூஜை பண்ணிட்டு இருக்காரு ஐயா, பூசாரி ஐயா. அவங்க உங்க மேல வந்து அவங்க கிட்ட ஒரு கிளிம்ஸ் வாங்கிட்டு வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிக்கும். வாங்க, ஐயப்பனோட கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ஐயப்பனோட அருள் நிச்சயமா கிடைக்கும். வாங்க, அப்படியே உங்களுக்கு அவுட் இருப்பாங்களா அந்த கோபுரம் ஃபுல்லா அப்படியே கேரளா ஸ்டைல்ல அப்படியே ஐயப்பனோட மேல சன்னிதானம் எப்படி இருக்குமோ அதே போலதான் கட்டிருக்காங்க. அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சின்னதா கீழே உங்களுக்கு வந்து அந்த மண்டபம் இருக்கு, மேல வந்து கோபுரம் இருக்கு. மேல இந்த சில டைம்ல இந்த கருப்புசாமி கோவில்லாம் மேல அந்த கட்டை மாதிரி கட்டிருப்பாங்கல்ல, ஸோ அதே மாதிரி தான் இருக்கு. கோபுரம் எல்லாம் வந்து இது ஃபுல்லா சிமெண்ட் தான், ப்ளஸ் வந்து அந்த ஆர்கிடெக்ட் அந்த மாதிரி பண்ணிருக்காங்க. மேல உங்களுக்கு கலசத்தோட சேர்த்து கீழே ஆர்கிடெக்ட். இது வந்து ஐயப்பனுக்கு வழி அபிஷேகம் பண்ணாங்கன்னா வெளியே வர தண்ணியோட இது. இங்க இப்போதைக்கு எல்லாம் காஞ்சிருக்கு. அபிஷேகம் ஒன்றும் இப்பதான் பண்ணிட்டு இருக்காரு, இதுக்கப்புறம் தான் நடக்கும். இங்கே உங்களுக்கு என்ட்ரன்ஸ்ல வெளியில மணி இருக்கு, மணி அடிச்சுக்கலாம். எனக்கு ரொம்ப சந்தோஷம் மக்களே. ஐயா எப்படி இருக்காரு பாருங்க, அழகா. சாமியே சரணம் ஐயப்பா. மக்களே, கோயிலுக்கு அருகாமையில அம்மன் சன்னதி இருக்கு. இந்த பக்கம் முருகர் சிலை அவ்வளோ ஹைட்டா இருக்கு. முருகர் சிலை இங்க சேலம்ல இருக்கும்ல, ஸோ அந்த அளவுக்கு பெருசா இருக்கு. வாங்க அதையும் பார்க்கலாம். தரிசனம் இன்றைய நாள் பூரணமா இருக்கு எனக்கு. யோசிக்காம வந்து பாருங்க மக்களே. செஞ்சி பாதத்துல தான் இருக்கு, சேலம்ன்ற பக்கத்துல. ரோட்டு ஓரமா இருக்கு, அது உள்ள கூட இல்ல. முருகர் கோயில், முருகர் எவ்வளவு அழகா இருக்கா பாருங்க, வேற மாதிரி. எல்லா சாமியும் ஒரே இடத்துல பாக்குறதுன்றது நமக்கு கிடைச்ச வரம் தான். எப்படிங்க ஒரு ஆர்கிடெக்ட் எந்த அளவுக்கு யோசிச்சு பண்ணிருக்காங்க பாருங்க. இருந்தாலும் ஐயப்பனோட அருள் இல்லாம இதெல்லாம் பண்ண முடியாது. வாழ்த்துக்கள் எதுவாக இருந்தாலும் ஐயப்பன் அருள் அந்த குடும்பத்துக்கு இல்லை இதை எடுத்து செஞ்சவங்களுக்கு பூரண நிம்மதியும் சாந்தியும் வழங்குவாராக.
செஞ்சி வட்டம் சிறுநாமுடி மதுரா saravanapuram கிராமத்தில் உள்ள அமைஞ்சிருக்குது. அது ஐயப்பன் கோயில் இது சிறப்பாக அமைஞ்சிக்கிறதுல நாங்கள் 18 படி வச்சா பொம்பளைங்களாம் ஏற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் 23 படி வச்சுக்கிறோம். பொம்பளைங்கெல்லாம் வரலாம், ஊர் மக்கள் எல்லாம் வரலாம், எல்லாம் வந்து போகிறாங்க. நினச்சது ஐயப்பன் நிறைவேற்றி வைக்கிறாரு. அதெல்லாம் ஜனங்க நல்லா வர்றாங்க, வந்துக்கினே இருக்கிறாங்க. நாங்கள் கார்த்திகை 11க்கு கும்பாபிஷேகம் நடத்தினோம். அதுலேருந்து மக்கள் திருவண்ணாமலை, விழுப்புரம், பாண்டிச்சேரி, மெட்ராஸ்லேருந்து மக்கள் வந்து நிற்கிறாங்க. கூட்டம் அழகா அளவு குறைந்த கூட்டம் வந்து நிற்குது. ஐயப்பன் கேட்டதை நிறைவேற்றி வைக்கிறாரு. அதெல்லாம் இங்கே வந்து நிற்கிறாங்க. கூட்டம் நல்லா கூட்டம் வருது.
ஆமா, ஐயப்பனை பந்தளத்துல பார்க்க முடியாத மக்கள் இங்க வந்து ஐயப்பனை கண்கூட பார்த்துட்டு போறாங்க.
பந்தளத்தில் பார்க்க முடியாத மக்கள் இங்கே வந்து பார்த்துட்டு போகிறாங்க. பொம்பளைங்களாம் வராங்க. அங்கே ஐயப்பனை பார்க்க அவங்க 18 படி வச்சுக்கிறதால அங்கே ஐயப்பனை பார்க்க பொம்பளைங்களாம் போக முடியாது. இங்கே பொம்பளைங்களாம் வராங்க. கூட்டம் அளவு கடந்த கூட்டம் வருது. இங்கே வந்து பார்த்துட்டு போகலாம். ஐயப்பன் நினச்சது நடத்தி வைப்பார், சிறப்பாக நடக்கியது.
மக்களே, ஐயாவோட பேட்டி பார்த்திருப்பீங்க. இந்த கோயில்ல வந்து 18 படி இல்லைங்க, 23 படி இருக்கு. ஏன்னா 18 படியில ஐயா வந்து சாமி சபரிமலை ஐயப்பன் வந்து நித்திய பிரம்மச்சாரி விரதத்துல இருக்கிறதுனால அங்க 18 படி இருக்கு. இங்க வந்து பெண்களுக்கும் ஐயப்பன் வந்து அருள் பாலிக்கிறதுனால மொத்தம் 23 படி வச்சு ஐயப்பனோட கோயில் வந்து இந்த ஊர்ல அமைஞ்சிருக்குங்க. நீங்க
நாங்கள் பண்ருட்டிலேருந்து வரோண்ணா. இது
பண்ருட்டில இருந்து இவ்வளவு லாங் எடுத்து ஐயப்பன் பார்க்க வர்றீங்க.
ஆமாண்ணா. இப்போ பெரும்பாலும் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஐயப்பன் கோயில் வந்து அதிகமாக இருக்கிறது கிடையாது. ஒரு சில இடத்துல தான் அதிகமாக இருக்கும். அதுவும் வந்து இந்த ஊரில் வந்து இப்போ அதிகமாக இப்போ வந்து சபரிமலைக்கு போக முடியாத ஆள் வந்து இங்கே வழிபாடு செய்யணுன்றதுக்காக இந்த மாதிரி கோயிலை ஏற்பாடு பண்ணி கட்டியிருக்காங்க. ஐம்பொன் சிலை தான் உள்ளே இருக்குது. இப்போ பொதுவாக நமக்கு வந்து ஐயப்பன் கோயில்னா 18 படி இருக்கும். இங்கே வந்து பெரும்பாலும் லேடிஸ்லாம் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு போக முடியாது. அதனால வந்து 23 படி வச்சு அழகாக கட்டியிருக்காங்க. அங்கே கேரளாவில் இருக்கிற போல ஐயப்பன் கோயிலை அப்படியே அமைச்சிருக்கிறாங்க.
இது வரைக்கும் நாங்கள் செல்லை பார்த்த வரைக்கும் கேரளாவுக்கு போயிட்டு வந்து அங்கே அவரை நேரில் வழிபட முடியாமல் இங்கே வந்து நைட்டு எங்கள் நெய் அபிஷேகம் பண்ணி வழிபாடு பண்ணிட்டு போயிருக்காங்க. எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். கோயில் பிரமாதமாக சிறப்பாக இருக்குண்ணா.
மக்களே, எப்படி ஐயப்பரை பார்த்து தரிசித்தீங்களா? நீங்க எப்படி பூர்ண நிம்மதி அடைஞ்சீங்களோ அதே நிம்மதி நானும் அடைஞ்சேங்க. நீங்க விர்ச்சுவலாக அடைஞ்சிருப்பீங்க. ஒரு முறை நேரம் கிடைச்சா நேரில் வந்து பாருங்க. சார், லொக்கேஷன் வந்து நான் சேனல் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் பண்ணுறேன். கண்டிப்பாக வாங்க. நீங்கள் ஏறி அந்த ஊருக்கு என்ட்ரன்ஸ் வந்தீங்கனாலே அங்கங்கே போர்டு வச்சிருப்பாங்க, சின்ன சின்ன போர்டு, ஐயப்பன் கோயிலுக்கு செல்லும் வழி அப்படின்ட்டு. ஸோ மறக்காம வந்து இந்த கோயிலை ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஐயப்பனோட அருள் உங்கள் குடும்பத்தாருக்கும் உங்களுக்கும் பூரணமாக கிடைக்கின்றதை நான் மனசார நம்புறேன். நீங்களும் நம்புவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது அடுத்த முறை இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. அது வரைக்கும் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க தெரிஞ்ச நண்பர்களுக்கும் ஐயப்பன் கோயிலை பார்க்கணுன்றவங்களுக்கு எல்லாருக்கும் இதை அனுப்பிவிடுங்க. மாலை போட நண்பருக்கு மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. ஸோ இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது நான் தான், வேற யாரும் இல்லை. பாய் மக்களே.